அண்ணனோட மாடுகள் மாநாடு பார்த்துருப்பீங்க. ஆயிரக்கணக்கான மாடுகளை கிரவுண்டில் வந்து அப்படியே ஒத்தாப்பில் நிற்க வச்சு அண்ணன் ஆற்றிய அந்த பேருரையை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்தியாவே வந்து பேரதிர்ச்சிக்கு ஆளாயிருச்சு. முக்கியமாக அந்த உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள்லாம் ஒரு கடுமையான அதிர்ச்சியில் இருக்காங்க. என்னடா அது தாய்ப்பாசத்தில் நம்மளை மிஞ்சிறானேன்னு வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, அந்த மாதிரி எருமை பாசத்தில் நம்மளை மிஞ்சிறாரே ஒருத்தர் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து பயங்கரமான அதிர்ச்சிக்கு ஆளாக இருக்கிறாங்க. மாடோடு மாடாக வாழ்ந்துட்டு இருக்கிற லாலு பிரசாத் யாதவே ஒரு ரெண்டு மூணு நாளாக சோறு திங்கலை அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பேரதிர்ச்சிக்கு ஆளாக இருக்கிறாரு. அதாவது எல்லாருமே கிராமப்புறத்துலேருந்து நகர்ப்புறங்களுக்கு வந்துட்டிங்கன்னா இந்த பால், வெண்ணெய், தயிருக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான் அண்ணனுடைய மிகப்பெரிய கவலையாக இருக்குது. இந்த பால் தயிர் இல்லாமல் யாராலையும் வாழவே முடியாதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. ஆனால் அண்ணன் கேட்குற அந்த கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. முக்கியமாக அந்த பிராமின்ஸ் எல்லாம் பால் தயிர் வெண்ணெய் இல்லாமல் வாழவே மாட்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இது ஒரு பெரிய தற்சார்பு பொருளாதாரமாச்சே, இதை எப்படி நீங்கள் வந்து இழக்க முடியும்? அதனால் எல்லாருமே மாடு மேய்க்கலாம், மாடு மேய்ப்பதில் வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார சர்க்கிள் இருக்குது அப்படின்லாம் அண்ணன் வந்து பல புள்ளி விபரங்களை எடுத்து விடுறாரு. ஆக்சுவலாக வந்து இந்த மாடு மேய்ப்பவர்களை அரசாங்க வேலை தர்றேன் அப்படின்னு அவர் வந்து அவருடைய கட்சியினுடைய முதல் கொள்கையே அதுவாக தான் இருக்குது. அவர் ஒருவேளை பின்னால் ஆட்சிக்கு வந்தால் மாடு மேய்க்கிற எல்லாருமே வந்து அரசு வேலை கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வர்றது. இப்போ இந்த எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது பன்னெண்டாவது இந்த அரை குறை மார்க் வாங்குகிற பல பசங்க எங்களுக்கு அண்ணன் இருக்கார்ரா போங்கடா நீங்களும் உங்கள் படிப்போம் அப்படிங்கிற அளவுக்கு தெம்பாயிட்டு வராங்க. ஏன்னா அவர் கொடுக்குற அந்த பேருரையில் அவ்வளவு நம்பிக்கைகளை விதைச்சிட்டே இருக்கார். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் நான் வந்து அப்படி காரை எடுத்துகிட்டு திண்டிவனம் பக்கமாக போயிட்டுருக்கேன். ஒரு முக்கியமான வேலையாக போயிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா தூரத்தில் எங்கேயோ பார்த்த முகமாக ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க. ஒரு மர நிழலில் அவங்க உட்காந்துருக்காங்க. தூரத்தில் ஒரு இருபது முப்பது மாடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஐயோ யார் அது, இந்த அம்மா எங்கேயோ பார்த்துருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காரை விட்டு இறங்கி கிட்ட போய் பார்த்தா நம்ம அண்ணி அண்ணி வந்து உட்காந்து மாடு மேய்ச்சிருக்காங்க. எனக்கு பெரிய அதிர்ச்சி, ஆச்சரியம். ஓடி போய் அண்ணி என்ன நீ நீங்கள் வந்து இப்படி வந்து இங்கே மாடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஏங்க அண்ணா வந்து ஒரு கொள்கையை முன்னெடுத்தாருன்னா அதை வீட்டிலேருந்தே முன்னெடுக்கணும்னு நினைக்கிறவருங்க. அதனால் வந்து இனிமேல் நீ வீட்டில் வந்து சமைச்சது எல்லாம் போதும், நீ காலையில் எந்திரிச்சு மாடு மேய்ச்சி சாயங்காலம் கொண்டு வந்து வீட்டில் கட்டினா போதும்னு சொல்லிட்டாரு. இங்கே சென்னையில் மாடு மேய்க்க இடமே கிடையாது. அப்படியே மெதுவாக நகர்ந்து நகர்ந்து செங்கல்பட்டு தாண்டி நான் திண்டிவனத்துக்கிட்ட வந்துட்டப்பா, திரும்பி எப்படி வீட்டுக்கு போக போகிறேன்னு தெரியல அப்படின்னு அண்ணி சொல்கிறாங்க.
சரி, என்னடா அது அண்ணி இப்படி இருந்தாங்கன்னா வீட்டில் பசங்க இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கிற பசங்க அவங்க வீட்டுக்கு வந்து அம்மாவை தேடுவாங்க, சாப்பாடெல்லாம் கொடுக்கணும், ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்கணுமே, முக்கியமாக பால் தயிர் வெண்ணெய் எல்லாம் கொடுக்கணுமே, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு அண்ணிகிட்ட கேட்டால், அடப்பப்பா நீ வேறு தூரத்தில் பாரு அப்படின்னு கையை காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தா ரெண்டு பசங்க கம்ப்ளீட்டாக எருவு மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. யாருன்னு கேட்டால் பசங்க. அண்ணா வந்து இனிமேல் படிக்க வேண்டாம், அவங்க மாடு மேய்ச்சா போதும் அப்படின்னு அண்ணா முடிவு பண்ணியிருக்கிறாரு. எனக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி ஆகி போச்சு. இப்படி வந்து என்ன இப்படி அவர் தான் இப்படி சொல்கிறாருன்னா நீங்கள் வந்து இப்படி கேட்கலாமா? கட்டின கொடுமைக்காக நீங்கள் வந்து செய்யலாம், பட் பசங்க என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இல்லை இல்லை அண்ணன் வந்து கொள்கையில் எப்பவுமே உறுதியாக இருப்பார். அவர் வந்து இப்போ கூட பாருங்கள், நீங்கள் இந்த தேர்தலுக்கு அவர் மதுரையில் ஒரு மாநாடு போடலான்னு பிளான் பண்ணியிருக்காரு, இப்போவே மாட்டு வண்டியை கட்டிட்டு கிளம்பிட்டாருங்கிறாங்க. என்னது மாட்டு வண்டியா அப்படின்னா இனிமேல் காரெலாம் அவர் பயன்படுத்த போகிறது கிடையாது, எல்லாமே மாடும் மாடு சார்ந்த விஷயங்களும் தான் அவர் இப்போ முன்னெடுக்க போகிறாரு. அதனால் வந்து அவர் மாட்டு வண்டியில் கிளம்பியிருக்கிறாரு. ஏன்னா இப்போ கிளம்புனாதான் ஒரு ஒரு மாதம் கழிச்சாவது மதுரைக்கு போய் சேர முடியும். ஸோ அதனால் அவர் அங்கே கிளம்பி போயிட்டுருக்காரு அப்படிங்கிறாங்க. அப்புறம் நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இல்லை நீ இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பாக இருக்குது, நீங்கள் பாருங்களேன், இப்போ இந்த பல பிராமின்ஸ் வீட்டில் வந்து கொலு வைப்பாங்க. அங்கே போனீங்கன்னா மாடு மேய்க்கும் கண்ணான்னு ஒரு பாட்டை போட்டுட்டு எல்லா ஐயங்கார் ஐயர் மாமிகள்லாம் ஆடுவாங்க. கடைசி வரைக்கும் அவங்க வீட்டிலேருந்து ஒருத்தவங்க கூட மாடு மேய்க்க போனதே கிடையாது. கண்ணனையும் கிருஷ்ணனையும் தான் அவங்க மாடு மேய்க்க விட்டாங்களே தவிர அவங்க வீட்டிலேருந்து ஒருத்தனுமே மாடு மேய்க்க போனதில்லை. அவங்கெல்லாம் ரொம்ப தெளிவாக படித்து அமெரிக்கா, நியூ ஜெர்சி, அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு நல்ல வேலையில் போய் உட்காந்துடுறாங்க. நம்ம தான் நீ மாடு மேய்ச்சிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது, நீங்கள் அதெல்லாம் யோசிக்க வேண்டாமா அப்படின்ட்டு அவங்கள்ட்ட சொன்னால் அவங்க வந்து அதை வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை தாங்க நாங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து உலகம் முழுக்க பேராதரவு இருக்குங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈழத்தமிழர்கள் பல பேர் வந்து அண்ணனுக்கு ரொம்ப உயிரை கொடுக்கறதுக்கு கூட தயாராக இருக்காங்க. அவங்க எல்லாமே இந்த மாடு மேய்க்கிற கலாச்சாரத்தை பயங்கரமாக பாராட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வெளிநாடுகள்லேருந்து தொடர்ந்து அவருக்கு பாராட்டுகள் குவிஞ்சிட்டே இருக்குதான் அண்ணி சொல்கிறாங்க. என்னென்னா, இந்த கனடாவில் கம்பெனி வச்சுருக்கிறவர், லண்டனில் லம்போகினி காரில் சுற்றிட்டு இருக்கிறவர், இவங்க எல்லாருமே இந்த மாடு வளர்ப்பது, மாடு மாடு மேய்க்கிறது, இதை வந்து அரசு தொழிலாக்குறது, இதுக்கு வந்து பயங்கரமான ஆதரவு தெரிவிக்கிறாங்களா. அவங்களே கூட லண்டன், கனடா, இன்னும் உலகம் முழுக்க இருக்கிற நாடுகள்லேருந்து இப்போ எப்படி இங்கேருந்து புலம்பெயர்ந்து போனாங்களோ அங்கேருந்து திரும்பி வந்து யாழ்ப்பாணம் பகுதியில் மாடு மேய்க்கிறதா அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க போல் இருக்கு. இதுவும் வந்து அண்ணனால் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய புரட்சி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. என்னால் வந்து இந்த அதிர்ச்சியை தாங்கிக்கவே முடியல. என்னென்னா, இப்போ ஒரு தலைவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு அப்படின்னா அந்த கருத்தை வந்து ஒரு மூணாவது மனுஷனாக நின்று சொல்லுவார். தான் அதுக்குள்ளே போக மாட்டார். ஏன்னா நம்ம வந்து வசதியாக வாழணும், நம்ம வந்து லம்போகினி கார் வச்சுருக்கணும், நம்ம வந்து கையில் வச்சுருக்கிற ஃபோன் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா ஃபோனாக இருக்கணும், நம்ம வந்து ஒரு ஹைடெக் வாழ்க்கை வாழணும். ஆனால் நம்மளை நம்பி பின்னாடி வர்றான் பாருங்க, அவன் தான் மாடு மேய்க்க போகணும்னு நினைக்கிறது தான் தலைவர்களுடைய இயல்பு. ஆனால் அண்ணனே வந்து அதெல்லாம் கிடையாது, நானும் சரி என் குடும்பமும் சரி என்னை சார்ந்தவர்களும் சரி மாடு மேய்ச்சே தீரணும்னு வர்றதுங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது அண்ணி அப்படின்னு நான் சொல்லிட்டு கிளம்பும்போது அண்ணி சொன்னாங்க, ஏங்க இதுக்கே நீங்கள் இப்படி ஆச்சரியப்பட்டா என்ன, அண்ணன் சிஎம் ஆனால் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னாங்க. சொல்லுங்க அண்ணி அப்படின்னேன். தமிழ்நாடுங்கிற பேரை தமிழ் மாடுன்னு மாற்ற போகிறாராம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம் நான் சொல்கிற கதையை கேட்டுட்டு பல பேர் ஆத்திரத்தின் உச்சிக்கே போயிருப்பீங்க. எத்தனை பேர் கீழே வந்து திட்ட போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம ஊரில் எங்கிருந்தோ வந்து எப்படி எப்படியோ படித்து ரொம்ப ரொம்ப அன்றாட சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு எவ்வளோ பெரிய இடத்துக்கு இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. நான் கண்ணெதிர பார்த்துருக்கேன். எங்கள் ஊரில் வந்து ஒரு ஃபேமிலியில் அஞ்சு பேர், அஞ்சு பேரில் அவங்க அப்பா என்ன பண்ணார், நாலு பேரை படிக்க வச்சார். ஒருத்தனை என்ன பண்ணார், டேய் ஊரில் வந்து நமக்கு பண்ணெல்லாம் இருக்குது, மாடுகளை பார்த்துக்கணும், வயல்களை பார்த்துக்கணும், நீ அதை பார்த்துக்க, படிக்கிறவன் ஒரு பக்கம் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாலு பேரையும் படிக்க வச்சு பெரிய ஆஃபீஸர் ஆகிட்டார். எல்லாம் வெவ்வேறு ஊர்களில் பிரமாதமாக செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க பசங்க எல்லாமே வெளிநாடுக்கு போயிட்டாங்க. அப்படியே காசு கொட்டுது. இந்த கடைசியாக படிக்காமல் போனார் பார்த்தீங்களா மாடு மேய்க்க, அவர் என்னன்னாரு தெரியுமா, மாடுகள் கிடையாது இப்போது, வயல்களில் விவசாயம் கிடையாது, என்னென்னா தண்ணி கிடையாது. ஒருவேளை தண்ணி வந்து குறித்த நேரத்துக்கு வந்தால் கூட இவங்க விவசாயம் பண்ணால் மழை வந்து மொத்தத்தையும் கெடுத்து விட்டுருது. இப்போ லாஸ் மேலே லாஸ் ஆகி அவர் வந்து ஆல்மோஸ்ட்டு வீணாக போயிட்டார். இப்போ இந்த படித்த அண்ணனுங்க யாருமே உதவி பண்ணலை, இவர் மட்டும் கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பேச்செல்லாம் கேட்டால் அவருக்கு என்ன தோணும் நீங்களே சொல்லுங்கள். அதாவது ஒரு அப்பா வீட்டில் நான் மாடு ஆடு நிலப்புலன்களை பார்த்துக்கணும்னு ஒரு பையனை படிக்காமல் வச்சுட்டாரு. அந்த பையனுடைய எதிர்காலம் என்னவாயிருக்கு, படித்தவங்க எதிர்காலம் என்னவாயிருக்கு? ரொம்ப ரொம்ப கீழ்மட்டத்தில் சாதி இன்னைக்கு கிரா கிராமங்களில் வந்து இன்னமும் சாதி புறையோடி போயிருக்கு. நம்ம அழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டோம்லாம் சொன்னால் கூட இந்த அடக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க குடும்பத்திலேருந்து படித்தாதான் லைஃபு. அவன் வந்து படிக்கிறான், கஷ்டப்பட்டு படிக்கிறான், பேங்க் எக்ஸாம் எழுதுறான், எங்கேயோ போய் உட்காந்து எப்படி எப்படியோ மாறிடுறான். ஒரு கலப்பு திருமணம் பண்ணுறான், பிள்ளைகளை வளர்க்குறான், அவங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறிடுது. அவன் வந்து பால் சாப்பிட்றதில்ல, வெண்ணெய் சாப்பிட்றதில்ல, தயிர் சாப்பிட்றதில்ல, வேணான்றான். காலம் மாறிக்கிட்டே இருக்குது. பீஸா பர்கரு அப்படின்னு போயிட்டாங்க. இன்றைக்கி ஃபுட்டே இன்டர்நேஷ்னல் ஃபுட்டாக மாறி போச்சு. உலகத்தில் நீங்கள் எங்கே போனாலும் சாப்பிட்ற அளவுக்கு எல்லா ஃபுட்டுக்கும் பழகிட்டான் தமிழன். இவனை போய் நீ பால் திங்க வேணாமா, வெண்ணெய் திங்க வேணாமா, தயிர் திங்க வேணாமான்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது என்னன்னு நமக்கு புரியவே இல்லை. ஒரு காலத்தில் வீட்டுக்கு வீடு மாடுகள் வளர்த்தாங்க. இன்றைக்கி அந்த அளவுக்கு வீட்டுக்கு வீடு மாடுகள் இருக்கான்னா கிடையாது.
ஏன்னா பிள்ளைகள் படித்து வெளிநாட்டுக்கு போயிட்டான், வெளியூர் போயிட்டான், மாடு மேய்க்கிறதுக்கு ஆள் கிடையாது. வயசானவங்க மாட்டை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? அதனால் அவங்க வந்து மாடுகளே வளர்க்கறது இல்லை. ரொம்ப சிறுபான்மையினர் அங்கங்கே மாடுகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு பெரிய தொழிலாக நீங்கள் மாற்றணும். மாடு வளர்த்தல்ங்கிறது ரொம்ப முக்கியமான தொழில், அதை நீங்கள் செஞ்சே ஆகணும். படிப்பெல்லாம் ரெண்டாவது அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதமாக இருக்குது. எப்போவுமே வந்து நம்ம பழம்பெருமை பேசி வரலாறை பேசி வாழ்க்கை முழுக்க வீணாக போகிறத விட ஃபார்வேர்டில் போகணும். நாளைக்கு என்ன நடக்கும்? ஏஐ காலத்தில் நம்ம இருக்கோம், என்னென்னவோ பண்ணுது ஏஐ வந்து என்னென்னவோ பண்ணுது. இந்த காலத்தில் நீங்கள் இன்னும் வந்து நான் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ப படையெடுத்து அங்கே போய் அவனை அடித்தேன், இங்கே போய் இவனை அடித்தேன்னு பேசிட்டு இருக்கிறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? ஆ அன்றைக்கி என்ன பண்ணான் மன்னன்? போரில் போய் அங்கே போய் ஒரு ஐயாயிரம் பேரை கொன்று ஐயாயிரம் பொண்டாட்டிகளை நடுத்தரில் விட்டு வந்துட்டான். அது வீரமா வெற்றியா? அது வாழ வச்சியா நீ? அதுதான்டா வீரம். அதை பேசாமல் நீ வந்து நான் அங்கே போனேன், படையெடுத்து போனேன், ஆயிரம் யானையை இறக்கிட்டு வந்தேன், இது இதெல்லாம் தேவையா? வாழ்க்கைக்கு எது பிரயோஜனப்படுதோ அதை பற்றி பேசணும். இன்றைக்கி வந்து எதெல்லாம் உன்னை உயரத்தில் கொண்டு போய் வைக்குமோ அதைத்தான் பேசணும். கஷ்டப்பட்டு எல்லாரையும் படிக்க வச்சு ரொம்ப ஃபார்வேர்டில் கொண்டு போகிற ஒரு சமூகத்தை எதையாவது சொல்லி பின்னாடி இழுத்துட்டு வரணுங்கிறது வந்து முதல்ல உங்கள் குடும்பத்தில் செய்வீங்களா? அதுதான் என்னுடைய கேள்வி. அதுக்காக தான் இப்படி ஒரு கற்பனை கதையை நான் சொன்னேன். ஒருவேளை அப்படி நடந்ததுன்னா எப்படியெல்லாம் இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. அப்போ அடுத்தவங்க வீட்டு பிள்ளைங்க மட்டும் மாடு மேய்க்கிறது எப்படி சரியாக இருக்கும்? அதை யோசித்து பார்த்தா போதும்.